இதிகாசங்களிலும் புராணங்களிலும் நாரதர் இல்லாத கதைகளே இல்லை. இவர் மூட்டும் கலகங்கள் முதலில் பிரச்சனைகளை தந்தாலும் இறுதியில் அனைவருக்கும் நன்மையை ஏற்படுத்தும். இவரின் பெற்றோர் பிரம்மாவும் சரஸ்வதியும் ஆவார். இவர் திருமாலின் பரம பக்தர். ஒவ்வொரு அவதாரத்திலும் திருமால் நோக்கம் வெற்றி பெற ஏதேனும் ஒரு வகையில் காரணமாயிருப்பார். அனைத்து அசுரர்களும் தேவர்களும் மதிக்கும் ஒருவர் நாரதர் தான். தேவர்களை சிறைபிடித்த ராவணன் கூட இவரை மட்டும் சிறைபிடிக்கவில்லை. நாரதர் சந்தான முனிவரிடமிருந்து பூமி வித்தையை கற்றுத் தேர்ந்தார். அது மட்டுமின்றி ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கையும் அறிந்தவர். ஒரு முறை திருமாலுக்கே மனைவியை பிரிந்து பூமியில் மனிதரை பிறக்க வேண்டும் என சாபம் அளித்தார். அப்படி பிறந்த திருமாலின் அவதாரம்தான் ராம அவதாரம். நாரதருக்கு மரணம் என்பதே இல்லை என புராணங்கள் கூறுகின்றது. எப்போது மூலத்தையும் சுற்றி கொண்டேதான் இருப்பாரே தவிர அவரால் எங்கும் தங்க இயலாது. காரணம் பிரஜாபதி தக்ஷன் நாரதருக்கு அளித்த சாபம்தான். எந்த இடத்திலும் தங்க இயலாத நாரதருக்கு கர்நாடக மாநிலத்தில் கோர்வா என்று அழைக்கப்படும் தீவில் பிரத்யேக கோவில் உள்ளது. இது நாரத கடை என அழைக்கப்படுகிறது.